வணக்கம், எல்லோரும் சுகமாக இருக்கீங்களா? பிரியா மினி vlog போடுங்களேன் அப்படின்னு இன்ஸ்டாவில் ஒரு மெசேஜ் பார்த்தேன். ஓகே ஆரம்பிக்கலாமே அப்படின்ட்டு தான் இன்றைக்கி ஆரம்பித்தேன். பொதுவாக என்னுடைய வீக் டேஸுங்கிறது கார்த்தால 4 மணிக்கு ஆரம்பிச்சிருங்க. மகளுடைய lunch packing and breakfast preparation எல்லாம் அவளை பஸ் ஏற்றுற வரைக்கும் கட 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 கடன்னு நான் ஸ்டாப் தமாக்கா தான். அதுக்கப்புறமா ரிலாக்ஸாக அன்றைய நாளுடைய வேலைகளை நான் ஆரம்பிப்பேன். காஃபி குடிக்கிறதுங்கிறது என்னுடைய பழக்கம்லாம் கிடையாது. டெய்லிலாம் நான் குடிக்க மாட்டேன். என்றைக்காவது ஒரு நாள் ஆசையாக இருந்ததுனாலோ, டெம்ப்டாக இருந்தாலோ, இல்லை வேலைகள் நிறையா இருக்குது கொஞ்சம் ஏதாவது பூஸ்ட் பண்ணிக்கணும் நம்மளனாலோ அந்த காஃபி குடிப்பேன். அதுவும் இந்த பால்கனியில் என்னுடைய குட்டி குட்டி செடிகளை பார்த்துட்டே அதோட பேசிகிட்டே எது எது புதுசாக வந்திருக்கு, ஏதாவது பூத்துருக்கா அப்படின்னு அளவலாயுண்டே காஃபி குடிக்கிறது எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். அதுக்கப்புறம் என்ன, நம்மளுடைய டெய்லி ரொட்டீனை ஆரம்பிச்சிட வேண்டியதான். பெருக்கி துடைக்கிற வேலை. பொதுவாக என்னுடைய வீடு உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் பெருசாக இருக்குது. மங்களூரில் பார்த்த வீடு. நாமளே நம்மளுடைய வீட்டை க்ளீன் பண்ணுறதுல உள்ள ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இங்கே வந்து தான் நான் உணர்ந்தேன். மெட்ராஸில் எனக்கு சர்வன் மைட் இருந்தாங்க எல்லா வேலைகளும் பார்த்துக்க. பட் இப்போது என்னுடைய ஹெல்த் கண்டிஷனுக்காக இது கொஞ்சம் நல்லா இருக்கே அப்படின்னு ஒரு 3 மாதம் ட்ரை பண்ணலான்னு தான் ஆரம்பித்தேன். பட் அது என்னுடைய வெரி குட் ஹேபிட்டாக ஆச்சு. அதே மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வீடை ஒரு தடவை சுற்றி பார்க்கும்போது அது பளிச்சுன்னு நமக்கு கண்ணுக்கு காட்சி தருது பாருங்கள். வாவ், அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இங்கே வந்து எனக்கு ரொம்பவே கிடச்சிது. நீங்கள்லாம் எப்படி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்க, 9:15 ஆயிடுத்து. நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு மற்ற வேலைகளை பார்க்குறேன். நாளைக்கு சந்திக்கிறேன். பாய் பாய்.